போகி பண்டிகை காலங்காலமாக நம்முடைய புரிதல் எவ்வாறு இருக்கிறதுன்னா, வீடை சுத்தம் பண்ணி பழசெல்லாம் எடுத்து போட்டு வெளியில் எரிச்சிடணும், இதுதான் போகி அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நமது முன்னோர்களுடைய அறிவியல் எப்படிப்பட்டதுன்னு பாருங்கள். தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் இரண்டு பருவநிலைகள், 6 மாதத்திற்கு ஒரு பருவநிலைகள். இந்த உத்தராயண காலத்தை வரவேற்க வீட்டை தூய்மை செய்து வெள்ளை அடித்து தேவையில்லாத பொருள்களை எடுத்து தூர வீசிவிட்டு காப்பு கட்டுதல் என்கின்ற ஒரு வைபவத்தை வைத்தார்கள். அந்த காப்பு கட்டுதல் என்கின்ற நிகழ்வு நம்முடைய வீட்டை எவ்வாறு நாம் தூய்மை செய்து கொள்கின்றோமோ அதுபோல இந்த உடலும் ஒரு வீடு தான். இந்த வீட்டையும் நாம் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புதிய ஒரு பருவநிலையை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே எவ்வாறு வீட்டை தூய்மை செய்கிறோமோ அதுபோல இந்த உடலையும் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். எப்படி செய்து கொள்வது? இதற்காக தேடி அலைய வேண்டாம். காப்பு கட்டுதல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே வீட்டினுடைய முற்றத்திலே சொருகி வைக்கக்கூடிய வேம்பு, ஆவாரம்பூ, பண்ணப்பூ, சிறுபீளை என்று சொல்லக்கூடிய இந்த 4 வகையான மூலிகைகள் காப்பு கட்டுதலிலே பயன்படுத்தப்படுகிறது. பருவகால மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய கிருமி தொற்று ஏதேனும் இந்த உடலுக்கு வந்துவிட்டால் வேப்பிலை கொண்டு அந்த கிருமிகளை அழிக்கலாம். முதலில் பருவகால மாற்றத்தினால், தட்ப வெட்ப மாற்றத்தினால் உடலிலே ஏற்படக்கூடிய சீதோஷ்ண நிலை மாற்றத்தை சீர் செய்ய ஆவாரை. குடல் கழிவுகள் மூலம் கிருமிகளை எல்லாம் தூய்மைப்படுத்தி இந்த உடலை தூய்மைப்படுத்த பண்ணை கீரை, அது குடல் கழிவுகளை கிருமிகளை நீக்கக்கூடியது. இன்னொரு கழிவு மண்டலம் சிறுநீரக கழிவு மண்டலம். அந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி கிருமிகளை அழித்து நம்மை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவக்கூடிய மூலிகை தான் சிறுகண் பீளை என்று சொல்லக்கூடிய பூலாப்பூ. வீட்டை தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உத்தராயண காலம் என்று ஒரு புதிய பருவ காலம் வரக்கூடிய காலகட்டத்திலே இந்த உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போகி பண்டிகை காப்பு கட்டுதல் என்று வைத்தார்கள். எல்லாவற்றையும் போட்டு கொளுத்தி இந்த காற்றை மாசுபடுத்த வேண்டும் என்பது அல்ல. இது தவறான புரிதல். இதனை நாம் தெரிந்து கொண்டு இந்த உடலாகிய வீட்டையும் தூய்மைப்படுத்த வேப்பிலையும் ஆவாரம் பூவையும் பண்ணைக்கீரையும் சிறுபீளை போன்ற தாவரத்தையும் பயன்படுத்தி இந்த உடலையும் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே போகி பண்டிகையின் போது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மருத்துவ செய்தியாக இருக்கிறது. இதனை நாமும் தெரிந்து கொண்டு நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் இந்த கலாச்சாரத்தை, இந்த மரபை போதித்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத போகியாக போகி பண்டிகையை கொண்டாடுவோம்.